ரோட் ஷோ எப்படி வெற்றிகரமா இருக்கா?
மோடியை பார்க்கறதுக்கே வந்து மக்கள் வந்து பெருந்திரளாக வர்றாங்க. இப்போ என்னதான் வந்து ஸ்டாலின் இறங்கி நடந்தாலும் சரி, வேற யாருன்னா இறங்கி நடந்தாலும், ராகுல் இறங்கி நடந்தாலும் சரி, வந்து உலகத்தின் முகம் அடையாளம்னு பார்த்தா மோடி தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தல் திருவிழா நெருங்கிக்கிட்டே இருக்கு. மக்களோட கருத்து கணிப்பை நீதியின் குரல் வழியா நிறைய நம்ம தெரிஞ்சுட்டே இருந்திருக்கோம். ஆனா தொகுதி வாரியா யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை இன்னைக்கு பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக பார்க்கலாம். ம்
ஸோ தொகுதி வாரியா நான் உங்களை கேட்டுட்டே வரேன், நீங்க சொல்லுங்க சார்.
சொல்லுங்க.
வட சென்னை.
வட சென்னையை பொறுத்த வரையிலும் இப்போ அந்த இடத்துல வந்து நாம் எதிர்பார்த்த எதிர்பார்த்த மாதிரியே தான் நடக்குது. இப்போ பொதுவாக இதில் பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்ம நினச்சோம். இந்த தேர்தல் களத்தில் நீதியின் குரல் உள்ளே போய் பார்த்த பிறகு நமக்கு சூழ்நிலை தெரிய வர ஆரம்பிச்சிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வட சென்னையை பொறுத்தவரையிலும் வந்து பாஜக வேட்பாளராக வந்து பால் கனகராஜ், அதே மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆற்காடு வீராசாமியினுடைய மகன், இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. களத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திமுக தான் வந்து முன்னிலையில் இருக்குது. அதே மாதிரி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் அங்கே போட்டியும் நிலவுது. பாஜக வேட்பாளரை பொறுத்தவரையிலும் அதிமுகவை காட்டிலும் அதிக வாக்குகளை வாங்க வேண்டும் என்ற வேகத்தில் இருக்கிறாங்களே தவிர இன்னைக்கு களத்தில் வந்து முந்தி நிற்கிறது வந்து திமுக வேட்பாளர் தான். அந்த வகையில்
அப்ப மத்திய சென்னையை பொறுத்தவரையில சார்?
மத்திய சென்னையை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதில் வந்து அதிமுக கூட்டணி, தேமுதிக அதிமுக கூட்டணின்னு வருது. இப்போ ரெண்டாயிரத்து மூணில் வந்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறனுடைய அப்பா முரசொலி மாறன் நின்னார். அதுலேருந்து அந்த தொங்கி தொகுதி அவருடைய வசமாக தான் மாறிக்கிட்டே வருது. இந்த முறையும் நிச்சயமாக வந்து தயாநிதி மாறன் தான் அந்த வகையில் முன்னணி முன்னணியில் நிற்கிறாரு. ஆனால் ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாஜக வேட்பாளர் வினோத்ஜி தான் வர்றாரு அங்கே.
வராரு. சரி சரி சரி. அப்ப தென் சென்னை, தென் சென்னை திருவள்ளூர்.
தென் சென்னையை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து களத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு மும்முனை போட்டி மாதிரி தான் நிலவுது. இந்த மும்முனை போட்டியில் வந்து ஏற்கனவே திமுக அதிமுகவை பொறுத்தவரையிலும் அந்த இடத்துல வந்து தேர்தலை பற்றி தெரிஞ்சவங்க, விவரமானவங்க அந்த இடத்துல. அதே மாதிரி திமுகவுக்கு வாக்கு வங்கிகள் சரிஞ்சிருக்குதுன்னா அந்த திமுகவோட வாக்கு வங்கி சரிவை வந்து இப்போ வந்து கமல் வந்து சரி பண்ணியிருக்கார். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பலத்த வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி நரேந்திர மோடி அந்த இடத்துல ரோட் ஷோலாம் பண்ணியிருக்காரு. அப்படின்னு பார்த்தா ஒரு பாஜகவுக்கு வாக்கு வங்கி அதிகமாக மாறி இருக்குது. களத்தில் வந்து இந்த மும்முனை போட்டியே நிலவுது. இதில் வந்து பார்த்தோன்னா ஜெயவர்த்தனை, ஜெயக்குமாருடைய மகன் வந்து அதிமுக சார்பாக ஏற்கனவே வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார் ஜெயலலிதா அம்மையார் இருந்த பொழுது, அவரும் களத்தில் இருக்கார். அதே மாதிரி திமுகவுடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஜெய ஜெயவர்த்தனா, தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு வருகிற பொழுது இதில் வந்து போட்டி வந்து தமிழிசை சவுந்தரராஜனா அல்லது வந்து தமிழ்ச்சி தங்கப்பாண்டியனான்ற மாதிரி பெண்களுக்கான போட்டியாகவே அது மாறி போச்சு அந்த இடத்துல தென் சென்னையை பொறுத்தவரையிலும். ம்
தென் சென்னை பொறுத்தவரையிலும் இப்போது ஒரு பெண்களுக்கான போட்டியா மாறிடுச்சுன்னு சொன்னீங்க. அடுத்தது வந்து திருவள்ளூர்ல சார்.
திருவள்ளூர் மாவட்டம் தான். திருவள்ளூர் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிவினையில பிரிவினையால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவள்ளூர் தொகுதி வந்து கைவசம் மாறிடுச்சு. அதான் அது அது அந்த இடத்துல காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அந்த இடத்துல.
திருவள்ளூர்ல இப்போதைக்கு காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டி கண்டிப்பாக. ம்
ஓகே. ஸ்ரீபெரும்புத்தூர்ல
ஸ்ரீபெரும்புத்தூர் நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பாஜக கூட்டணியுடைய வேட்பாளர் வந்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து அங்கே இருக்கா அப்படின்ற கேள்வி தான். பாஜக மற்றும் பாமகவோட கூட்டணி பலத்தால் தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து நல்ல வாக்குகளை பெறும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அதிமுகவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அங்கே போட்டி நிலவுது. அந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெறுறாங்க.
வெற்றி பெறும்.
ம்
அடுத்தது அரக்கோணம்
அரக்கோணம் தொகுதி வழக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு பலத்த போட்டியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் வந்து இப்போ வந்து கடும் போட்டியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பொதுவாக ஜெக ஜெகத் ரட்சகன் தொகுதிக்கு வரல, தொகுதிக்கு அதிகமாக செலவு பண்ணலை அப்படின்னு ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்களாக கருதப்படக்கூடிய அந்த மாதந்தோறும் வந்து அந்த தொகை ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, மகளிருக்கான தொகை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த தொகை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெறுப்புணர்ச்சியை சரி கட்டுது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
தொகை கொடுக்குறாங்க,
அதே நேரத்தில் அவருக்கான வழக்கமாக பணபலம், இப்போ பொதுவாக வந்து பாமக வேட்பாளர்கள் சரியான பணப்பட்டுவாடா கொடுக்கலன்னு சொல்லிட்டு பாஜக வேட்பாளர்கள்லாம் குறை சொல்கிற அந்த சூழ்நிலைலாம் இருந்துக்கிட்டு இருந்தாலும் கூட போட்டி என்னவோ வந்து அங்கே வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
சூழ்நிலை இருக்கு,
போட்டி வந்து பலத்த போட்டி வந்து பாலுவுக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் தான் இருக்குது. அந்த வகையில் இப்போ விளிம்பு நிலையில் வந்து ஜெகத் ரட்சகன் வந்து முன்னணியில் இருக்கிறாரு. கள நிலவரம் போக போக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம் ம்
ஸோ இப்படியே அப்படியே கொஞ்சம் டிராவல் பண்ணி போனோம்னா விருதுநகர்ல என்னவா இருக்கும்னு உங்களோட கணிப்பு சார்?
விருதுநகரை பொறுத்தவரையிலும் வந்து தேமுதிக அதிமுகவினுடைய வேட்பாளர் வந்து விஜயகாந்தனுடைய மகன் விஜயபிரபாகரன், அது பிறகு பார்த்து எல்லாமே ஸ்டார் வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராதிகா சரத்குமார் அந்த இடத்துல நிற்கிறாங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து விருதுநகரை பொறுத்த வரையில் வந்து மாணிக் தாக்கூர் கைச்சின்னம் போட்டியிடுது அந்த இடத்துல. ஆக மாணிக் தாக்கூருக்கும் இப்போ விஜயபிரபாகரனுக்கு போட்டி இருந்தாலும் கூட மாணிக் தாக்கூர் தான் முன்னணியில் இருக்கிறார்.
ஓகே,
அந்த இடத்துல கைச்சின்னம் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மூணு.
ம்
ஓகே சார். அடுத்ததா திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ம் திருநெல்வேலியை பொறுத்த வரையில் வந்து அங்கே இந்து நாடார், கிறிஸ்துவ நாடார், பிள்ளைமார், முக்குலத்தோர் இவங்க எல்லாருமே இருந்தாலும் கூட காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் பலத்த போட்டி இருக்குது.
ம்
காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இடையே நிறைய கடுமையான போட்டி இருக்கிறது.
அதுவும் குறிப்பாக நயினார் நாகேந்திரன் கடும் போட்டி ஏற்படுத்துகிறார். க நயினார் நாகேந்திரனுக்கு வந்து தேர்தல் யுக்திகள் நல்லாவே தெரியும் அந்த இடத்துல. ஆனால் வந்து மைனாரிட்டி வாக்கு பலம் ஒன்று அங்கே பெரிய பலமாக இருக்குது. இந்த கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கி நிறைய இருக்குது. காங்கிரஸ் வேட்பாளர் வந்து முந்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அது நயினார் நாகேந்திரன் தன்னுடைய அனுபவத்தால் ஏற்கனவே ஆரம்பத்திலேயே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கோடி கைப்பற்றப்பட்டது அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே ஒரு சின்ன ஜர்க்கு ஒன்று கொடுத்தாங்க. அதில் சுலபமாக மீண்டு வந்துட்ட நயினார் நாகேந்திரன் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து போட்டியிடுறாரு. ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து டிக் பண்ணி வச்சுருக்காங்க, நயினார் நாகேந்திரன் பாஜக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இப்போ இந்த மைனாரிட்டி வாக்கு பலத்தின் காரணமாக அந்த இடத்துல வந்து காங்கிரஸ் வேட்பாளர் முந்துவதற்கான வாய்ப்பு இப்போ நம்ம வந்து கருத்து கணிப்பு எடுத்த வரையிலும், நீதியின் குரல் கருத்து கணிப்பு எடுத்த வரையிலும் அங்கே வேட்பாளர் முந்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இப்போ வந்து கடுமையான போட்டியின் மூலமாக ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் நிச்சயமாக நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இன்றைய நம்ம நிலவரத்தை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் முந்துவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. ம்
ஸோ அதிசயம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும்.
பொறுத்து தான் பார்க்கணும். ம்
அடுத்ததா கன்னியாகுமரிங்க சார்.
ம் கன்னியாகுமரி நம்ம ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்த தொகுதியில் கன்னியாகுமரியும் ஒன்று தான். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஜெயிச்சிருக்காரு, மத்திய அமைச்சராக மாறி இருக்காரு.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வசந்தகுமார், உங்களுக்கு தெரியும், வசந்த் வசந்தன் கோவினுடைய வசந்தகுமார், அவர் காலமானதுக்கு பிறகு விஜய் வசந்தகுமார் அப்படிலாம் இருந்தபோது கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணியில் வந்து பிளவு ஏற்படும் போது மட்டும்தான் இங்கே பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டியே இருக்குது. இதில் வந்து அதிமுகவுக்கு வந்து அந்த தரப்பில் வந்து மூணாவது இடம் தான் கிடைக்குமே தவிர இப்போ விஜய் பா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் விஜய் வசந்தகுமாருக்கும் நல்ல வாய்ப்பு.
கிடைக்குமே.
இதில் இப்போ ச இப்போ இருக்கிற சூழ்நிலையில் விஜய் வசந்தகுமார் தான் முன்னிலையில் நிற்கிறார்.
ஓகே, அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டம்
ஆமாம். தூத்துக்குடியை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரிய சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு எதிர் எதிரணியில் ஒரு பலத்த வேட்பாளரை போட்டிருக்கணும். இந்த இடத்துல வந்து விஜயசீலன் மூன்றாவது இடத்திற்கு போக வேலுமணியை வந்து எளிதாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. அது பொதுவாக பார்த்தீங்கன்னா இதில் கனிமொழி முந்துகிறார் அப்படின்ற தகவல் தான் வந்திருக்குது. கனிமொழி தான் முந்துறாங்க அதில். ம் ம்
வந்துறாங்க. அடுத்ததாக சிவகங்கை.
ம் சிவகங்கை தொகுதியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் யாருன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கார்த்திக் சிதம்பரம் தான். ஏற்கனவே பல முறை வந்து கார்த்திக் சிதம்பரமும் கார்த்திக் சிதம்பரம்னு பார்க்கும்போது சிதம்பரம் என்ன செஞ்சார், கார்த்தி சிதம்பரம் என்ன சொன்னார், போகிற இடத்துலலாம் கேள்விகள் கேட்டாலும் கூட அதே நேரத்தில் பாஜக வேட்பாளராக தேவநாதன் களமிறக்கப்பட்டிருக்கிறார். கார்த்தி சிதம்பரம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட பாஜகவினுடைய வேட்பாளர் இங்கே வந்து வின் டிவியினுடைய உரிமையாளர், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக நிறுவனரான தேவநாதன் வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாரு வந்து. ஆனால் இப்போ வந்து அதிமுகவில் சேவியர் தாஸ் என்பவருக்கு அங்கே சீட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. கல்லல் பகுதியை சேர்ந்த இவர் வந்து மக்களவை தொகுதி முழுக்க பிரபலம் இல்லை என்று சொன்னாலும் கூட இப்போ தேவநாதன் வந்து ஒரு பலத்த போட்டியாக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அவரை வந்து நிதி நிறுவன மோசடி அப்படின்னு சொல்லிட்டு தேவநாதன் மீது ஒரு பழியை வந்து போட்டிருக்காங்க. அது அந்த பழியை போட்டது யாரான்னு சொன்னால் கார்த்திக் சிதம்பரம், அதாவது சிதம்பரம் தரப்பில் தான் அதை போட்டிருக்காங்க. ஏன்னா தனக்கு எதிரான வேட்பாளர்களை வலுவிழக்க செய்வது என்கிற வகையில் பார்த்தீங்கன்னா தேவநாதன் ஒரு நல்ல வேட்பாளர். அதே நேரத்தில் வந்து அவர் வந்து நிறைய பேருக்கு உதவிகளை பண்ணியிருக்காரு. ஆனால் அதை திடீரென்று இந்த நேரத்தில் அவர் அவர் வந்து ஒரு மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு சாஸ்வத நிதி லிமிட்டுன்னு சொல்லிட்டு மயிலாப்பூரில் நடத்துகிறார். அது வந்து ஒரு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பழமையான ஒரு நிதி நிறுவனம். அதுவும் குறிப்பாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா மூத்த குடிமக்கள் இருக்கிறவங்க, மத்திய மாநில அரசுகளில் வேலை வாய்ப்புகள், அதாவது ஓய்வு பெற்றவங்கள்லாம் பார்த்திங்கன்னா பதினோரு விழுக்காடு வந்து அங்கே வட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே நிதியை போட்டு வைப்பாங்க. ஆயிரக்கண நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் அங்கே முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு இதுவரையிலும் கடைசி. ஆனால் இப்போ இந்த நிதியாண்டில் வந்து அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்குது. அதனால் வந்து இந்த வங்கி டிரான்ஸ்ஃபர் இந்த விவகாரத்தில் வந்து கொஞ்சம் அந்த பிரச்சனையை இப்போ வலுவாக பயன்படுத்திக்கிச்சு சித சிதம்பரம் தரப்பில். சிதம்பரம் தரப்பில் பண்ண நிதி நிறுவன மோசடி அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அந்த தொகுதியில் சொல்ல பார்க்குறான். ஆனால் அது எடுபடலை. அதே நேரத்தில் காவல்துறையில் புகார் கொடுக்கறது, பேட்டியாளர்களை வச்சு ஏதோ. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து தேவநாதன் மீது இன்னும் புகார் கொடுக்கவே இல்லை, அதை பாதிக்கப்பட்டவர்கள் என்ற தரப்பில். ஏன்னா தேவநாதன் வந்தால் ஒரே நிமிஷத்தில் அந்த பிரச்சனையை வந்து சரி செஞ்சிடக்கூடிய சரி செஞ்சிடக்கூடியவர்.
மாத்திட முடியும்,
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தேர்தல் கணக்கை கணக்கை காட்டும் போது முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குதுன்னு அவர் காமிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக எல்லாருக்குமே அவங்க வந்து ஒழுங்காக தான் வந்து நிதி பட்டுவாடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆயத்தை கையில் எடுத்து இப்போ சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம் கார்த்தி சிதம்பரம் மேலேயும் சிதம்பரம் மேலேயும் ஏற்கனவே ஏராளமான வழக்குகள் இருக்குது. சிதம்பரம் சிறையில் அடைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் நீண்ட நாளுக்கு பிறகு சிதம்பரம் விடுவிக்கப்பட்டார். அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் வீட்டில் வந்து ரெய்டு நடந்தது, அவர் வேற விசாரணை நடந்தது. ஆனால் அதையெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து மக்கள் பேசாத அளவிற்கு தேவநாதன் மீது வந்து அந்த வழக்கை அவர் புகுத்தி இருக்கிறார். தேவநாதன் ஒரு பலத்த போட்டியாளராக இருப்பார் அப்படின்னு கருதி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த களத்தை பொறுத்தவரை இவ்வளவு செய்ததுக்கு பிறகு கூட தேவநாதன் ஒரு போட்டியை ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஆனால் இந்த தேர்தலில் வந்து இப்போ நம்முடைய கணக்கு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற காரணத்தால் வந்து கார்த்திக் சிதம்பரத்தை தான் முந்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ம் ம்
வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா திருச்சி.
ம் திருச்சி தொ தொகுதியை பொறுத்தவரையில் சிறுபான்மையின வாக்குகள் கொட்டி கிடப்பதால் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி சின்னம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வைகோவினுடைய மகன் துரை வைகோ போட்டியிடுகிறார். ஆரம்பத்தில் வந்து கண்ணீர் மல்க கலங்கி உதயசூரியன் சின்னத்தில் தான் நீ போட்டியிடணும், அப்போ தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு சொல்லும்போது அவர் கண்ணீர் க மல்கி க அப்படியே அழுது புரண்டு அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தா சிவகாசியினுடைய அடையாளம் தீப்பெட்டினாலே உங்களுக்கு தெரியும் சிவகாசியுடைய அடையாளம் பட்டாசு தீப்பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை அது ஒரு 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 நல்ல தொடர்புடைய சின்னமாக அவங்க வாங்கியிருக்காங்க.
ஆமா, தீப்பெட்டி, ஆமா,
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து திருச்சியில் வந்து அவர்களுக்கு வ வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சிறுபான்மையினுடைய வாக்குகள் தான் கை கொடுக்குது இவங்களுக்கு.
திமுகவினுடைய வாக்குகளும் சிறுபான்மையினுடைய வாக்குகளும் கை கொடுக்கறதால தாராளமாக இவர் வந்து துரை வைகோ வந்து வைகோ எதிர்பார்த்த மாதிரி, மக்கள் எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, வைகோ எதிர்பார்த்த மாதிரியே துரை வைகோ உள்ளே போகிறாரு, நாடாளுமன்றத்துக்கு போகிறாரு அந்த தொகுதியை.
வருவதற்கு எதிர்பார்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரியான நம்மளோட கருத்து கணிப்பு அழகா முன்னெடுந்தீங்க.
கண்டிப்பாக. ஆமாம். ம் ம்
அடுத்ததாக தஞ்சாவூர்ல
ம் தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒம்பது முறை வந்து யார் பழனி மாணிக்கம் வந்து தேர்தலில் போட்டியிட்டிருக்காரு. பத்தாவது முறையும் வேட்பாளராக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா முரசொலி என்ற ஒரு ஒரு புது வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகம் களம் இறக்கி விட்டிருக்கிறது. இவர் வந்து பழனி மாணிக்கத்துக்கு எதிராக செயல்பட்டு வந்த அணியினர் சந்தோஷம் அடைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பொதுவாக டெல்டா மாவட்டமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக அது திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும்.
ஆ
இப்போ நம்ம கள ஆய்வுலையும் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் முரசொலியை முந்துகிறார். இரண்டாம் இடம் தேமுதிகவிற்கும் மூன்றாம் இடம் பாஜகவிற்கும் கிடைக்கும் என்பது இப்போதைய நிலை இப்போதைய நிலைமை.
இப்போதைய நிலவரம்
ஆனால் இருந்தாலும் வந்து கள நிலவரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் வந்து பின்னுக்கு தள்ளுவதற்கான வாய்ப்பு தான் பாஜகவுக்கு இருக்குது. தஞ்சாவூரில் வந்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து அது அவங்க பகுதி தான், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பகுதி தான்.
ம்
அதுவும் பழனி மாணிக்கமே தொடர்ந்து இருந்து சலிப்படைஞ்சு போனவங்களுக்கு முரசொலியை போட்டதுக்கு பிறகு அந்த அணியினர் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வருகிற பொழுது கொஞ்சம் அணி அந்த அணி பிணிக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதனால் முரசொலி தான் வெற்றி பெறுவார், முரசொலி வெற்றி பெறுவார்.
அப்படின்னு.
உதயசூரியனுக்கான வாய்ப்பு தான் அங்கே இருக்குது. ம்
அடுத்ததாக சேலம் சார்.
சேலம் சேலம் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல தொகுதி தான். அந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் இந்த தொகுதியில் அதிமுக திமுக இடையே கடும் போட்டி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டியிடுகிறது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி போட்டின்னு வருகிற பொழுது ஆரம்பத்தில் அந்த கூட்டணியில் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணி தான் கடுமையான வெற்றியை பெற்றிருக்கிறது.
ம்
இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இவர்களுடைய பிரிவால் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான வளர்ச்சி திட்டங்கள், நீர்நிலைகள் பாதுகாப்பு, ஏரி தூர்வாறுதல் போன்றவைகள்லாம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக கூட்டணியிலே அங்கம் வகிக்கும் பாமக சார்பில் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணாதுரை போட்டியிடுறாரு. இவர் வெற்றி இவங்க ரெண்டு பேருக்கும் அதிமுகவுக்கும் பஜ பாஜகவுக்குமே இடை ப பலத்த போட்டி இருந்தாலும் சொல்ல ரெண்டாவது இடத்துல தான் வந்து போட்டி இருக்குது அவங்க ரெண்டு பேருக்குமே. அதிமுகவுக்கும் இதுலேருந்து திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதிமுக திமுக இடையே கடும் போட்டி இருக்குது. இதில் அதிமுக இடையே கடும் போட்டி இருக்கிறது.
அந்த போட்டியிலையா
நூல் இழவில் இந்த மூணு பேரில் யார் வந்து நூல் இழையில் வந்து வெற்றி பெறுகிறார்கள்னு சொன்னால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி பெற வெற்றி பெற வாய்ப்பு.
வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா நாமக்கல்
இல்லை இல்லை இந்த கூட்டணியில் வந்து அதிமுக முந்துகிறதுன்னு தான் சொல்கிறான் சேலத்தை பொறுத்து. ஏன்னா பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா?
இருக்காரு இல்லையா? ஆமா.
ஆமாம், அதில் அந்த பக்கத்தில் சேலத்தை அவர் விட்டுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்ல, ஆமா,
அதில் செழுமையாக கவனிச்சிருக்கிறார் அந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் சேலம் பகுதியை பொறுத்தவரையிலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய அருளால் இன்னைக்கு வந்து அங்கே அதிமுக முந்துக்கு, திமுக வந்து பின்னாடி தான் வருது பின்னாடி வருது.
பின்னாடி வருது அதிமுக வருவதற்கு.
அதே நேரத்தில் பாஜக பாமக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக அவங்க களத்துலேயும் அவங்க நிற்கிறாங்க, களத்தில் நிற்கிறாங்க, அதை போட்டியும் போடுறாங்க.
திடீரென்று கடைசி நேர வாய்ப்புகள் மூலமாக எது வேணாலும் நடக்கலாம் அந்த இடத்துல. ஆனால் இப்போ சூழ்நிலை வந்து அதிமுக தான் முந்துது சேலத்தை பொறுத்தவரையிலும்.
எது வேணாலும் நடக்கும்.
ம் ம்
சேலத்தை பொறுத்த வரைக்கும். நாமக்கல்லை பொறுத்த வரைங்களா சார்?
திமுக ஆட்சியில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நாமக்கல்ல வந்து பொதுவாக ஆய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை தருவதாக கூறி மின் கட்டணம், பால் விலை, சொத்து வரி ஆகியவற்றை கடுமையாக உயர்த்திட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
குற்றச்சாட்டு இருக்கு.
அதனால் வந்து அந்த பல அதிருப்திகள் திமுக மேலே பல அதிருப்திகள் இருக்குது. அந்த தங்கமணி ஜாதி குறித்த வீடியோ திமுக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிமுக தான் முந்துது. நாமக்கல்லையும் சேலத்துலேயும் சரி நாமக்கல்லையும் சரி வந்து அதிமுக வந்து இந்த இன்றைய சூழ்நிலையில முந்துகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
சேலத்துலயும் நாமக்கல்லையும் அதிமுகவின்
அதை ஒருவேளை அவங்க தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் எது வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறது தான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கலாம்.
இது ஜஸ்ட் ஒரு கத் கருத்து கணிப்பு என்னங்கிறத நம்ம தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும்.
ம் ஆமாம், அதே தான், உண்மைதான், அதே தான்.
அடுத்தது ஈரோடுக்கான நிலவரம் எப்படி இருக்குங்க சார்?
ம் அதான் ஈரோடு நிலவரமும் அதுதான். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொகுதியை வந்து ஈரோடு தொகுதி வந்து மதிமுக கொடுத்துருந்தாங்க. அதை கொடுத்துட்டு அந்த தொகுதியை மாற்றிருக்கிறாங்க, திமுக போட்டியிடுது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கடும் போட்டி நிலவுகுது. ஏன்னா கடந்த முறை வந்து இந்த கணேசமூர்த்தி இருந்து அவர் மரணமும் அடைஞ்சிட்டாரு. இப்போ இந்த வெற்றிக்கு வந்து திமுக திணறுன்னு தான் சொல்லணும். அப்போ திமுக திணறுது அப்படின்னு சொல்லுகிற பொழுது அதிமுக விளிம்பில் வந்திருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் திமுக திணறுகிறதுன்னா இந்த தகவலெல்லாம் வந்து உளவுத்துறையின் மூலமாக திமுகவுக்கு போகும்போது சில நிறைய கவனிப்பின் மூலமாக திணறுதலை வந்து ஈஸியாக வந்து மூச்சு விடக்கூடிய ஒரு சு செய்ய முடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும் அவங்களுக்கு.
சரி கட்ட செய்ய முடியும்.
அதாகவே அந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக திணறுகிறதுன்னு எடுத்துக்கினா அப்போ நம்ம என்ன அர்த்தம், அதிமுக வந்து அந்த இடத்துல முந்துகிறது அப்படின்ற மாதிரி பொருளில் தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆ எடுத்துக்கணும்.
ம்
ஈரோட்ல திமுக திணறுது அப்படின்னா திருப்பூர்ல சார்?
ம் திருப்பூரை பொறுத்த திருப்பூர் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிமுக அமோக வெற்றி காணும் தொகுதி இது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அமோக வெற்றி காணும் தொகுதி அப்படி தான் கணக்கில் வந்திருக்குது.
ம்.
இது வந்து மேற்கு மாவட்டங்களில் வந்து திமுக கூட்டணியில் சிட்டிங் எம்பியாக இருந்து மீண்டும் சீட்டு பெற்றவர் வந்து சுப்பராயன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த இவர் மீண்டும் போட்டியிடுவதால் எந்த திட்டங்களையும் கொண்டு வராதவர் என்ற பேர் இருக்குது. பொதுவாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா பொது உடைமைவாதிகள், மக்களுக்காக நன்கு பணியாற்றக்கூடியவர்கள், சேவை செய்யக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு பேர் வரும்பொழுது சுப்பராயன் போன்றவர்கள்லாம் வெற்றி பெற்றுட்டு ஒன்றுமே அந்த தொகுதி பக்கம் வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் காரணமாகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அமோக வெற்றி காணும் தொகுதிகளில் இது ஒரு தொகுதியாக இருக்குது. ஏன்னா இது வந்து திமுக வந்து கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுத்துருக்குது. ஆகவே இதில் வந்து எளிதாக வந்து திருப்பூரில் வந்து அதிமுக வெற்றி பெறுகிறது அப்படின்னு தான் இந்த கருத்து கணிப்பில் வந்துருக்குது. ம்
ஸோ ஒவ்வொரு தொகுதியிலும் யார் யார் வெற்றி பெறுவாங்கன்றது ஒரு கருத்து கணிப்பு அழகா சின்னதா நம்மளுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி அழகா சொன்னீங்க சார்.
ம் ம் ம்
இப்போ திமுக அதிமுக அப்படிங்கிறதோட வாக்குவாதங்கள் நிறைய இருந்தது, திமுகவா இருக்கலாம் இல்ல அதிமுகவா இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா இப்ப பாஜக அரசியல் களத்துல இறங்கினது பெரும் நெருக்கடியா இருக்கா? சூழ்நிலை எப்படி இருக்கு?
அதான் சாதாரணமாக எடுத்துட்டு இருந்தாங்க. என்ன அது பாஜகவுக்கு வாக்கு வங்கின்னா ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு சதவீதம் ஒரு ஆறு சதவீதம் இருக்கும்.
ம்
அது மாதிரி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணியை ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டணியின் அடிப்படையில் கடைசியில் வந்து பாஜ பாமக சேர்ந்த பிறகு ஒரு ஒரு புத்துணர்ச்சி அவங்களுக்கு வந்தது. இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவுக்கு ஒரு பலத்த எதிர்ப்பை வந்து பாஜக கூட்டணி தந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
மாற்று கருத்து
பல இடங்களில் வந்து அவர்கள் வெற்றி முகம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்ற அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிமுக விட பெரிய த்ரெட்டு யாருன்னா இந்த பாஜக கூட்டணி தான். பாஜக பாமக கூட்டணி பல இடங்களில் வந்து வலுவான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வெற்றி
எதிர்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினை நினைத்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக, இந்த பக்கம் வந்தால் பாஜக பாமக, அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் வந்து தினகரன் அந்த மாதிரி ஓ பன்னீர்செல்வம் மாதிரி த ஸ்ட்ராங் ஹோல்டு பர்சன்ஸ் அதுவும் இருக்குது. அது பாஜகவை பொறுத்தவரையிலும் வேட்பாளர்களை வந்து எல்லாருமே வந்து பலத்த பெரிய வேட்பாளர்களை களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. மக்களுக்கு தெரிந்த விஐபி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி, உதாரணத்துக்கு நம்ம சொன்ன மாதிரி தென் சென்னையிலிருந்து சரி இருந்தாலும் சரி, மு மத்திய அமைச்சர் முருகனாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை இருந்தாலும் சரி, இது மாதிரி நிறைய வேட்பாளர்களை அவங்க களத்தில் அறிமுகமான வேட்பாளர்களை போட்டிருக்கிறாங்க. ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. இது வந்து இதுவரையிலே இல்லாத ஒரு நடைமுறையை பாஜக பின்பற்றி இருக்கிறது. ம்
பின்பற்றி இருக்கிறது. சரி, இப்ப மோடி அவர்களோட ரோட் ஷோ எப்படி வெற்றிகரமா இருக்கா, இருக்குமா? அந்த ரோட் ஷோவோட விளைவு எப்படி இருக்கும்?
இது இன்ஃபேக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து மோடியை பார்க்கறதுக்கே வந்து மக்கள் வந்து பெருந்திரளாக வர்றாங்க.
வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அது அது வந்து இது வந்து அவர் ஒரு தேசத்தினுடைய அடையாளம், நேஷனல் ஐடென்டிட்டி அப்படின்ற அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர மோடி தான். இப்போ என்னதான் வந்து ஸ்டாலின் இறங்கி நடந்தாலும் சரி, வேற யாருன்னா இறங்கி நடந்தாலும், ராகுல் இறங்கி நடந்தாலும் சரி, இதில் எல்லாருமே வந்து இப்போ வந்து உலகத்தின் முகம் அடையாளம்னு பார்த்தா மோடி தான்.
மோடி
மோடியோட ரோட் ஷோ வந்து இப்போ அதை ரோட் ஷோவை வந்து இப்போ வந்து ஆரம்பத்திலே என்ன பண்ணாங்க, எள்ளி நகையாடினாங்க. யார் திமுக எள்ளி நகையாடி இந்த ரோட் ஷோலாம் தோல்வி அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்தாலும் கூட இல்லை, முற்றிலும் வந்து ரோட் ஷோ ஒரு பெரிய ஆவல் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ராகுல் கூட வந்துட்டு போனார், அது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தலை. ஆனால் இன்னைக்கு நரேந்திர மோடியோடைய ரோட் ஷோக்கள் வந்து உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடந்தது. அதை ரொம்ப வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த பொறுப்பு இருக்குது நரேந்திர மோடிக்கு இருக்குது. அதில் இந்த ஷோ, அது ரோட் ஷோ மூலமாக அவருக்கு பெரிய மைலேஜ் இருக்குது. பாஜக பாமக கூட்டணிக்கு மற்ற ஏனைய கூட்டணிக்கு அது ஒரு மைலேஜ் இருக்குது. அது வெற்றிகரமான ரோட் ஷோ தான்.
வெற்றிகரமான ரோட் ஷோ தான்.
ம்
ஓகே, அந்த மைலேஜ்னால ஒரு வெற்றிகரம் இருக்கு கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ம்
அடுத்தது திமுகவுக்கு ஆதரவா கமல் அவர்கள் கொடுக்கும் பிரச்சாரங்களோட அஹ், இது விளைவுகள் எப்படி இருக்கு சார்?
அது எப்படி ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரத்குமார் வந்து பாஜக கிட்ட வந்து சரண்டர் ஆகி பாஜக கட்சியை கொண்டாந்து இணைச்சிட்டாரு.
பிரச்சாரங்கள் எப்படி இருக்கு? நினைச்சிட்டாரு,
ஆனால் அதுக்கு அதை விட ஒரு வித்தியாசமான ரெண்டு பேருமே நடிகர்கள் தான். சரத்குமார் இந்த பக்கம், பா இந்த பக்கம் கமல் வந்து ஒரு நாடாளுமன்ற ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்கிட்டு உடனே வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டார். திமுக அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் நட்சத்திர பேச்சாளர் ஆகிட்டார். நட்சத்திர பேச்சாளர் அப்படின்னு வருகிற பொழுது அவருடைய வாக்குகள் அப்படியே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுமா திமுகவுக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமா ரசிகர்கள் ஓரளவுக்கு இருப்பாங்க. கமலுடைய பிரச்சாரம் ஓரளவுக்கு கை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் கைமேல் பலன் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கைமேல் பலன் அப்படிதான் ராஜ்யசபா சீட்டு கமலுக்கு கிடைச்சிடுச்சு. அவர் ஒருவேளை கோயம்புத்தூர்ல நின்று அவர் அவருடைய வண்ணம் அப்படியே அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறதெல்லாம் கருப்பா மாறி அவர் நடிகர் என்ற அந்தஸ்தை கூட இழக்காம அப்படியே வந்து ரோஜா பூ மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட்டார் அவர். ஆகவே அந்த வகையில் கமலுடைய பிரச்சாரம் வந்து திமுகவுக்கு கை கொடுத்திருக்கிறது, கை கொடுத்திருக்கிறது.
கை கொடுத்திருக்கு,
அதான் கைக்கும் கை கொடுத்துருக்குது, சூரியனுக்கும் கை கொடுத்துருக்குது.
சூரியனுக்கும் கை கொடுத்திருக்கு. சிவகங்கையில பாஜக வேட்பாளர் தேவநாதன் மீது கூற புகார் வந்து கூறப்பட்டிருக்கே, அது என்னங்க சார், எப்படி சார்?
ம் அதை நான் ஏற்கனவே அதை சொல்லிட்டேன். அந்த சிவகங்கை தொகுதி நிலவரம் வரும்போதே சொல்லிட்டேன். அது உள்நோக்கம் நிறைந்தது, அது உள்நோக்கம் நிறைந்தது. தேவநாதனை பொறுத்தவரையிலும் வந்து எனக்கு தெரிஞ்சவரையிலும் அவர் ஒரு பெரிய பரோபகாரி தான். நிறைய பேருக்கு உதவிகளை செஞ்சுருக்கிறாரு. சொல்லப்போனால் நானே பல பல முறை பார்த்துருக்கிறேன். எம்ஜிஆருக்கு கிட்னி தானம் கொடுத்த லீலாவதி எல்லாம் கூப்பிட்டு அழைச்சி அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க அவர் நிறைய உதவிகளை பண்ணியிருக்கார். நிறைய பேருக்கு நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி நிறைய உதவிகளை செஞ்சவர். நீங்கள் சொன்ன போனால் கார்த்திக் சிதம்பரம் சிதம்பரத்துக்கு ஒரு நல்ல வேட்பாளர் தேவநாதன் தான். அந்த தேவநாதனை பழி போட்டு இது பண்ணியிருக்காங்க தவிர அது ஒரு மோசடியே கிடையாது அது. ஏன்னா காலதாமதம் என்கிற ஒரு பிரச்சனையை வந்து சமாளிக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுத்துறை வங்கிகள் சொல்கிற இந்தியன் வங்கி, ஸ்டேட் பேங்க் வங்கியெல்லாம் பெரிய நிதி தள்ளாட்டத்தில் இருக்குது. அதுக்கு பெரிய திட்டங்கள் போடுறாங்க. இது சாஸ்வத நிதி லிமிடெட் தான் இது. நீங்கள் இன்னொன்று நிதி இன்னொரு வங்கிகள் திவாலா சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதாவது அதாவது இந்த மாதிரி இப்போ பொதுத்துறை வங்கிகளே இந்தியன் பேங்கே திவாலா ஆகி போச்சு, ஸ்டேட் பேங்கே திவாலா போச்சு, பேங்க் ஆஃப் பரோடே திவாலா ஆகி போச்சுன்னா அந்த நி நிதியை வந்து எப்படின்னு சொல்லிட்டு திவாலா சட்டம்னு ஒரு சட்டத்தை போட்டு திவாலானா கொடுக்க முடியாது உங்களுக்கு.
ம் ஆ போச்சு, கொடுக்க முடியும்.
ஒரு லட்ச ரூபா நீ நீ இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆயிரம் ரூபா தான் உங்களுக்கு கொடுப்போம், அதுதான் சட்டத்தில்.
ம்
ஒரு கோடி ரூபாய் நீங்கள் வந்து ஃபிக்ஸடில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் தான் கொடுப்போம் அப்படின்லாம் சட்டத்தை ஏற்றி வச்சிருக்குது. அரசாங்கமே அப்படி தான் ஏற்றி வச்சிருக்குது. இவளை பொறுத்தவரையிலும் அவர் சொல்லலை எல்லாருக்குமே பணத்தை கொடுக்குறேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அது நல்லாவே அந்த அது ஒரு நீண்ட காலமாக நூற்றாண்டுகளை கடந்த ஒரு சாஸ்வத நிதி லிமிடெட். அது தேவநாதன் மீது தேர்தலுக்காகவே குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து என்னை பொறுத்தவரை இந்த நாட்டு மக்களுங்க சொல்கிறேன், ஒரு நல்ல வேட்பாளர் அவர், நல்ல வேட்பாளர், நல்ல மனிதரும் கூட. அதுதான் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதில்
ஸோ தேர்தலுக்காக வந்த குற்றச்சாட்டுகளை பெருசா எடுத்துக்காம எது நியாயமோ அதை பார்க்கணும்.
ஆமாம் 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 அதான். ஏன்னா இதுவரையில யா நான் எதுக்கு சொல்கிறேன்னா இதுவரையில யாரும் அந்த அதை மறுத்து பேசலை. சொல்லப்போனால் அமித்ஷா ஒரு ரோட் ஷோ அந்த பக்கம் போனாருன்னாங்க, அதை கூட வந்து ரத்து பண்ணாங்க.
அது திருப்பி நடந்ததா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் வந்து ஒரு குறிப்பிட்டு ஒரு ஆளை வந்து கார்னர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து காங்கிரஸ் நல்லாவே பண்ணியிருக்குது. செல்வ பெருந்தகைக்கு தேவநாதனை நல்லா தெரியும், காங்கிரஸ் கட்சி தலைவர். இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து பேட்டியை கொடுத்து தேவநாதனை வந்து ஒரு சிறுமைப்படுத்துகிற மாதிரி அதை பண்ணியிருக்காங்க. அது ஒரு தவறான ஒரு விஷயம் அணுகுமுறையில். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரம் மேலும் சிதம்பரம் மேலும் வழக்குகள் இருந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இப்போ இவங்க தான் கமிஷன் ஆஃபீஸில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நடவடிக்கை எடுக்க ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லாமல் அதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. ம்
நம்ம முன்னாடியே பேசிட்டு இருந்த மாதிரி இந்த தேர்தல் கருத்து கணிப்பை வந்து ஒரு ஒரு தொகுதி வாரியா பேசிட்டு இருந்தோம். அடுத்ததா இந்த தொகுதியில வர அந்த நீலகிரி தொகுதியில வந்து என்ன நிலவரம் இருக்கு சார்?
அதான் நீலகிரி நாடாளுமன்றம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ராஜா நிற்கிறார். ராஜாவை பொறுத்தவரையிலும் இப்போ நம்ம களத்தில் வந்து முருகன் வந்து நல்லாவே அவங்களுக்கு ஒரு ஃபைட்டு கொடுத்துட்டு தான் இருக்கார். இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தா நீலகிரியை பொறுத்தவரையிலும் திமுக முன்னிலையில் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அடுத்த இடத்துல வந்து பாஜக இருக்குது. நீலகிரியை பொறுத்தவரையிலும் ஒருவேளை சூழ்நிலைகள் மாறலாம். திமுக அதிமுக மாதிரி இந்த கவனிப்பு படலத்தை வந்து பாஜகவும் செய்ய ஆரம்பிச்சதுன்னா ராஜாவை திக்குமுக்காட செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த சூ இன்றைய சூழ்நிலையில் ராஜா தான் முன்னிலையில் நிற்கிறார்.
ஸோ நீலகிரிக்கு அடுத்ததா கோயம்புத்தூர்ல என்ன நிலவரம் சார் இப்ப நிலவரிட்டு இருக்கு?
ம் அது ஒரு ஸ்டார் தொகுதி தான் இப்போ. ஏன்னா அண்ணாமலை போட்டி எடுக்கிறதால வந்து அது ஒரு ஸ்டார் தொகுதி தான் நம்ம சொல்லணும். அந்த அதுவும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வேலுமணி கோலோச்சும் பகுதி. அந்த இடத்துல அதிமுக வேட்பாளராக சிங்கை ராமச்சந்திரன் ஒருத்தர் போட்டியிடுறாரு.
ம்
அதே மாதிரி இந்த வேட்பா இந்த தொகுதியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் களத்தில் இருக்கிறார். கணபதி ராஜ்குமார் இதெல்லாம் கூட்டி கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட கோவையை பொறுத்தவரையில் அண்ணாமலை அமோகமாக வெற்றி பெறுவார். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவை நாடாளுமன்ற தேர்தல் முடிவு தமிழகம் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை தெளிவாக்கப் போகிறது என்பதற்காகவே அண்ணாமலை அந்த இடத்திலே வெற்றி பெறுவார் என்பது அந்த கருத்து கள கருத்து கள நிலவரம்.
அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு
கணபதி ராஜ்குமாரை காட்டிலும் வேலுமணி சார்பில் இருக்கிற அதிமுகவை காட்டிலும் அண்ணாமலை கை ஓங்கி இருக்கிறது கோயம்புத்தூர்ல அப்படின்றது தான் உண்மை. ம் ம்
அப்படின்றத நிலவரம். இறுதியாக தருமபுரி மாவட்டத்துல என்ன மாதிரியான நிலவரம் இப்ப நிலவரிட்டு இருக்கு சார்?
தருமபுரி தொகுதியை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சௌமியா Anbumani அவங்களும் ஒரு நட்சத்திர வேட்பாளர் அப்படிதான் எல்லோரும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொகுதியாகவே கருதப்படுகிறது. கடந்த முறை வந்து என்ன அதிமுக கூட கூட்டணி இருந்தும் கூட வந்து Anbumani போட்டியிட்டு அதில் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தார் சிறிய வாக்கு வித்தியாசத்தில். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Anbumani யை காட்டிலும் வந்து நம்ம அதை ஒப்பிட்டு சொல்லக்கூடாது. Anbumani யை காட்டிலும் வந்து பத்து மடங்கு வந்து அதிவேகமாக சௌமியா Anbumani களத்திலே நிற்கிறார் என்பதுதான் நிதர்சன உண்மை. திமுக வந்து ஆரம்பத்தில் வந்து தயங்கிக்கிட்டே இருந்தது. இப்போ அந்த அந்த தயக்கத்தை நீக்குவதற்காக அவர்களுக்கு நிறைய கவனிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இது ஒரு மான பிரச்சனையாக திமுக கவனிக்குது. அங்கே கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஐந்து சட்டமன்ற தொகுதியை வந்து பாமகவும் அதிமுகவும் கைப்பற்றியது. அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி வந்து திமுக விட்டு கைவிடு கை கைவிடுமன்றது ஏற்கனவே வந்து திமுகவுடைய நிர்வாகிகள் மேலே கடுமையான நடவடிக்கைகள்லாம் திமுக எடுத்திருந்தது.
எடுத்திருந்தது.
ஆனால் இன்னைக்கு கள நிலவரத்தில் நம்ம நீதியின் குரல் ஆய்வு செய்ததில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சௌமியா அவர்களை வந்து பெண்கள் அதிகமாக விரும்புகிறார்கள் என்பதோடு அல்ல, அவங்களுடைய பிர பரப்புரை சற்று வித்தியாசமாக இருக்கிறது. அவங்க எளிமையாகவே வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் காலையிலேருந்து இரவு வரையிலும் வந்து அவங்க நடந்தே பிரச்சாரம் ப பண்ணுறாங்க. அது அவங்களுடைய பிள்ளைகள்லாம் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அது வந்து அதுவே ஒரு நல்ல வித்தியாசமாகவே பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு கள நில நிலவரத்தில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் சௌமியா Anbumani க்கும் கடும் போட்டி நிலவினாலும் கூட அவங்க வந்து இப்போ கூடுதலாக சௌமியா Anbumani யை மக்கள் விரும்புகிறார்கள் என்கிற அடிப்படையில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இப்போ அதிகமாகவே இருக்கு. ம்
ஸோ ஒவ்வொரு தொகுதி வாரியாகவும் என்னென்ன மாதிரியான நிலவரம் இருக்கு அப்படின்றத ரொம்பவே அழகா சொல்லியிருந்தீங்க. இந்த நிலவரத்தை நம்ம ரிசல்ட் மூலியமா, நம்மளோட தேர்தலோட முடிவுகள் மூலியமா நம்ம கண்டிப்பா யார் வெற்றி பெறாங்கன்றதை தெரிஞ்சுக்க முடியும்.
இது இன்றைய சூழ்நிலையில் நாம் எடுத்த ஒரு கருத்து கள நீதியின் குரல் சார்பாக நம்ம எடுத்திருக்கிறோம்.
கருத்துக்களை
பெரிய சாம்பிள்லாம் மற்றவங்கள மாதிரி பெரிய சாம்பிள்லாம் கூட எடுக்கலாம் கூட உண்மை நிலவரம் நம்ம நீண்ட காலமாக இந்த தேர்தல் களத்தில் இருக்கிறதால இந்த சூழ்நிலைகள் நம்மளாலே உணர முடிகிறது.
உணர முடியும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் ஒன்று ரெண்டு தான் மாறுபடுமே தவிர மற்றபடி ஒட்டுமொத்தமாக இது வந்து கள நிலவரம் எதிரொலிக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
அதுதான். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.